இன்னொன்றையும் உங்களுக்கு நினைப்படுத்த விரும்புகிறேன் ரெண்டாயிரத்து ஒன்பதுலேயே முள்ளிவாய்க்கால் இனக்குலை நடந்த நேரம் எல்லா கட்சிகளும் ஒரே அணியில் சேர்ந்து விட்டது அந்த அணியில் இருந்த தலைவர்கள் என்னை மட்டும் சரியே வேலூரில் அழைத்து ஓ கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் பிரைன் வாஷ் மூளை செலவை செய்தார்கள் திமுக கூட்டணியில் நீங்க ஒருவர்தான் இருக்கிறீர்கள் நீங்கள் மட்டும் வெளியே வந்து விட்டால் போதும் இந்த தமிழ்நாட்டு மக்களின் கோபம் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் எதிராக இருக்கிறது நீங்கள் மட்டும் வெளியே வந்தால் போதும் இடங்களிலும் அவர்களை வீழ்த்த முடியும் இந்த முறை திமுகவை வீழ்த்தினால் அடுத்தடுத்து வருகிற தேர்தல்களில் வீழ்த்து வீழ்த்திவிட முடியும் என்றெல்லாம் என்னிடத்தில் பேசினார்கள் நான் அப்போது தனி ஒரு ஆளாக அவர்களிடத்தில் சிக்கிக் கொண்டேன் அந்த நேரத்தில் நான் சொன்னேன் எங்கள் கட்சியின் மூத்த தலைவர்களோடு முன்னணி பொறுப்பாளர்களோடு கலந்து பேசி நான் முடிவு செல்கிறேன் என்று அவர்களிடம் இருந்து நான் அறிவி வெளியே வந்தேன் வந்த பிறகுதான் கலைஞர் அவர்களோடு நாங்கள் மீண்டும் அந்த கூட்டணியை உறுதி செய்தோம் திமுக கூட்டணி இடம்பெற்றிருந்த கட்சிகள் ஒன்று திமுக இன்னொன்று காங்கிரஸ் இன்னொன்று மூன்றே மூன்று கட்சிகள் தான் எல்லா கட்சிகளும் அதிமுக அடிக்கு போய்விட்டது அப்போது திமுக காங்கிரசுக்கு எதிராக மிகப்பெரிய கிளர்ச்சி இந்த மண்ணிலே நடந்து கொண்டிருந்தது கடுமையான விமர்சனங்கள் படுகொலைக்கு திமுகவும் காங்கிரசும் தான் காரணம் அவர்களை வீழ்த்த வேண்டும் துணை போன திமுக விடுதலை சிறுத்தைகளையும் என்று பிரச்சாரம் செய்யப்பட்டது அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் திமுக காங்கிரசோடு துணை இருந்த ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படிப்பட்ட நேரத்தில் அவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் இருந்த நேரத்தில் எதிர்ப்பு இருந்த நேரத்தில் இருபத்தி எட்டு இடங்களில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றது திமுகவின் திமுக கூட்டணியில் வங்கி எவ்வளவு வலிமையானது என்பதை நிரூபித்து காட்டினோம் இருபத்தி எட்டு இடங்களில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது என்றால் அதில் பெரும்பான்மை விடுதலை சிறுத்தைகள் வலுவாக இருக்கிற பெற்ற வெற்றி ஒன்பதிலேயே விடுதலை சிறுத்தைகள்